Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நாம பொதுவான ராசி பலன்கள் மூலமாக அனலைஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இன்றைய தினம் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருக்கக்கூடிய வகையில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் சித்தர்கள் வாக்கின்படி உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்வில் சிறப்புற அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 16ஆம் நாள். இன்றைய தினம் உங்களது குலதெய்வம் மற்றும் முருகன் வழிபாடு சிறப்பு தருங்க. முருகனுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே 4 கிரக சேர்க்கையாக கேது, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஒரு அதிர்ஷ்டகரமான கிரக அமைப்பாக கருதப்படுதுங்க. மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சந்திர பகவான் சனி பகவானுடன் இணைந்து காணப்படுகிறார். இன்றைய தினம் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்களுக்கு வாழ்வில் அதிர்ஷ்டங்கள் கிட்டக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றதையும் கொஞ்சம் காதுல வாங்கிக்க வேண்டியது அவசியங்க. மற்றவங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, எனக்கு எல்லாமே தெரியும் நீங்க நினைச்சீங்கன்னா உங்களுக்கு தான் அதனால நஷ்டம் ஏற்படும். எனவே அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளையும் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக செயல்படுத்த முயற்சி செய்து பாருங்கள். எனவே அதன் மூலமாக எடுத்த காரியங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை கன்சிடர் பண்ணுங்க நண்பர்களே. உங்களது குழந்தைகள் இன்னைக்கு மிகப்பெரிய வகையில் முன்னேற்றம் அடைவார்கள். அதை கண்டு நீங்கள் பெருமைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே குழந்தைகள் வழி உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி அமைதி, ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு உற்சாகமான தினமா இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையுதுங்க. எனவே அது இன்னைக்கு உங்களுக்கு நிச்சயமாக மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நல்ல நன்மையாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது ஒரு காரியத்தை நீங்க செஞ்சு கண்டிப்பாக அதில் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால அதற்காக முயற்சிகளையும் இன்றைய தினம் நீங்கள் மேற்கொள்ளலாம். தொழிலுக்கு புதிய பங்குதாரர்கள், புதிய பார்ட்னர்கள் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். தொழில் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. பொருளாதாரமும் நல்ல வகையில் முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ரொம்ப காலமா உங்களுக்கு ஏதாவது நோய் வந்து ரொம்ப பாடாப்படுத்திட்டு இருக்கு அப்படின்னா அந்த நோயிலிருந்து இப்போ நீங்க நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தினம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் நீங்கள் சமுதாய பணிகள், தொண்டு பணிகளும் கொஞ்சம் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. அது உங்களுக்கு மன அமைதியை தரும். இந்த தினம் அபூர்வமாக சந்திக்கக்கூடிய சில நபர்களுடன் நீங்கள் தகவல் தொடர்பு செய்து கொள்வதற்கு உகந்த நாள். இன்றைய தினம் அதை நீங்க இன்னைக்கு செய்வீங்க. ஒருவேளை இன்றைய தினம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் நீங்கள் சுற்றுலாவுக்காக பிளான் பண்ணலாங்க. இன்றைய தினம் சுற்றுலா செல்வதற்கு உகந்த நாள். உங்களுக்கு இன்றைய தினம் புத்துணர்வு கண்டிப்பாக அதன் மூலமாக கிடைக்குங்க. நீங்கள் உங்கள் துறை எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் சிறப்பாக செயல்படுவதாக உணரும் தருணம் இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு அமையறதுனால இன்றைய நாள் உங்களை வாழ்க்கையில ரொம்ப சிறப்பான ஒரு நாளாகவே அமையுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் அடையும். இன்றைய தினம் உங்களது உறவுகள் மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் அது நண்பர்களாக இருக்கலாம், உங்களது தாய் வழி உறவு, தந்தை வழி உறவாக இருக்கலாம், யாருடனாக இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் உறவுகளை மேம்படுத்தக்கூடிய வகையில் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி செய்தால் கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. பிரிந்தவர்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. உங்களது வேலைகளை சக ஊழியர்கள் பாராட்டக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக மகிழ்ச்சி இருக்கு. கூடவே உங்கள் முதலாளியும் சந்தோஷமாக இருப்பார் உங்களது வேலையை பார்த்து. எனவே கண்டிப்பாக இன்றைய தினம் அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டுங்க. வியாபாரத்துல நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய வகையில் வணிகர்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக சிறப்பான காரியங்களில் ஈடுபடுவீங்க. அதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டு. மாணவ மாணவிகள் இன்றைய தினம் விலை மதிப்பற்ற நேரத்தை தவறான முறையில் பயன்படுத்தக்கூடிய வகையில் சில வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுவது நல்லது. மொபைல் அல்லது டிவியை ஓரளவு பார்க்கலாம், அளவுக்கு மீறி அதை பயன்படுத்தாதீர்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில காதலின் உச்சத்தை அடையக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. காதல் பித்து பிடிக்க வைக்கக்கூடிய நாள் இதுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலுடன் ரொமான்ஸ் உணர்வு அதிகரித்து காணப்படுகிறதுங்க. இல்வாழ்க்கையில் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு கண்டிப்பாக இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையை மிக மிக சிறப்பாகவே இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைய தினம் நீங்கள் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்கள். ஏன்னா இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு மூலமாக உங்களுக்கு குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான தினமாக அமைப்பெறுதுங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களது முன்னோர்களின் அனுகிரகமும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டு. உங்களது குழந்தைகள் பெரிய செல்வம் செழிப்போட வாழக்கூடிய ஒரு அடிநிலைக்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு அடித்தளமாக இன்றைய தினம் அமையக்கூடியதை காண்பீர்கள். எனவே இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். பெண்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாக இன்றைக்கு அமைப்பெறுதுங்க. முன்னோர்களையும் இன்றைய தினம் நீங்கள் வழிபடுவது அவசியங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்கள் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை புதியவராக இருந்தீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பெனிஃபிட் பெறலாம். எங்களுக்கும் அதனால நல்ல ஒரு என்கரேஜாக பூஸ்டப் அமையுங்க. உங்களுக்கு தினசரி நம்ம போடக்கூடிய புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உடனடியாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ அனைத்து வீடியோக்களையும் அனைத்து ராசி பலன்களையும் நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையுங்க. ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் கிரீன், அதாவது இன்னைக்கு வெளிர் பச்சை நிறம் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. எனவே நண்பர்களை சந்தித்து நீங்கள் அளவலாவி மகிழ்ந்து பேசி மகிழக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. எனவே நண்பர்களுடன் நீங்கள் இருக்கக்கூடிய நேரம் கண்டிப்பாக உங்கள் மனசுல வந்து உற்சாகம் அதிகரிக்குங்க. வியாபாரிகளுக்கும் இன்றைய தினம் உங்களது பார்ட்னருடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல ஒத்துழைப்பு கிடைப்பதால் மன நிறைவான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையுங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய ஒற்றுமை இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ந்து நல்ல தெளிவை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் முயற்சி செய்வீர்கள். எனவே அதன் மூலமாக ஆராய்ச்சி செய்வதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல தெளிவும் சிறந்த அறிவும் பெருகக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் மிஸ் பண்ணிவிட வேண்டாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதாயமான சூழ்நிலைகள் நிறைய அமையுங்க. உங்களுக்கு பயணங்கள் மூலமாக சில அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதற்கு மேலேயே உங்களுக்கு அலைஞ்சது வந்து வீண் போகாதுங்க. அதற்கு மேலேயே உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அலைச்சல்கள் உங்களுக்கு இருந்தாலும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு கிடைப்பதால் கண்டிப்பாக இன்றைய தினம் உற்சாகம் மற்றும் மனமகிழ்ச்சியான ஒரு நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அந்த பயண வாய்ப்புகள் அமைத்து தருங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு 1 மில்லியன் லைக்ஸ் நீங்கள் வரதுக்கு உதவி பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட்னால கண்டிப்பாக அதை நான் அடைவேன்னு நம்புறேன். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலனாலும் என்ன விஷயங்கள் பிடிக்கல நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். பிடிச்சிருந்த லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள் நண்பர்களே. தினசரி ராசி பலன்களை நாம் தினசரி கண்டிப்பாக தகுந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள முடியும். மேலும் நாளை தின வியாழக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.